E.V. Lucas, the school for sympathy, and welcome to இந்த ஷார்ட் ஸ்டோரியோடைய ரைட்டர் யாருண்டா e v lucas தான். இந்த ஷார்ட் ஸ்டோரியை அவர் வந்து எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறாருன்னா, நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து ஓப்பன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை நாளாக எனக்கு வந்து மிஸ் பீம்ஸ் ஸ்கூலை வந்து விசிட் பண்ண சான்ஸ் வந்து கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி நான் வந்து அந்த ஸ்கூலை வந்து விசிட் வந்து பண்ணேன். உள்ளே போகிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து 12 வயசு வந்து இருக்கும். அதோடைய கண்களை வந்து பேண்டேடு வந்து பண்ணிக்கிருச்சு. அந்த பொண்ணை வந்து ஒரு 8 வயசு பையன் வந்து ஃப்ளார் பெட்ஸுக்கு நடுவில் அப்படியே லீட் பண்ணிக்கிட்டே வந்தான். அந்த பொண்ணு நடுவுலே வந்து ஸ்டாப் பண்ணி அந்த பையன்கிட்ட வந்து யார் இவனுக்குள்ளே நிற்கிறதுன்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து என்னைய வந்து டிஸ்கிரைப் வந்து பண்ணான். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து கடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆத்தர் மிஸ் பீமை வந்து மீட் பண்ணுறாரு. அப்படியே மிஸ் பீமை வந்து டிஸ்கிரைப் வந்து பண்ணுறாரு. ஸோ அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுக்கு வந்து ஒரு மிடில் ஏஜ் அத்தாரிட்டியோடு இருக்காங்க. ரொம்ப கைண்டாகவும் புரிஞ்சுக்கிற தன்மையோடு இருக்காங்க. அவங்களுடைய முடி வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிரேவாக வந்து மாறிக்கிருக்கு. அவங்க வந்து அங்கே இருந்த ஹோம் சிக் ஸ்டூடெண்ட்டை வந்து கம்ஃபர்ட்டும் வந்து பண்ணுறாங்கன்ற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் e v லூக்கஸுக்கும் மிஸ் பீமுக்கும் நடுவில் ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடக்கிறத வந்து சொல்கிறாரு. அந்த கான்வர்சேஷனில் நான் வந்து ஒரு சில கொஸ்டின் அவங்கக்கிட்ட வந்து கேட்டேன். உங்கள் ஸ்கூலோடைய டீச்சிங் மெத்தட் ரொம்ப சிம்பிளாக இருக்காமே, அதை பற்றி சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு miss. beam வந்து என்ன பதில் வந்து சொன்னாங்கன்னா, ஆமாம், ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் சொல்லித்தரோம், பீப்புளுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லித்தரோம். Spelling, addition, subtraction, multiplication, writing இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீடிங் வந்து சொல்லித்தரோம். அது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்கும் வந்து கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை தவிர வேறு ஒன்றும் இல்லையேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே e v lucas வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லையே வேறு சில விஷயங்கள் கேள்விப்பட்டனே, ஏதோ வேறு சிஸ்டம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டனேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு miss. beam வந்து ஒரு சின்ன ஸ்மைலோட, ஆமாம் அடுத்து அதை பற்றி தான் பேச போகிறோன்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் ஸ்கூலோடைய முக்கியமான எய்ம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தாட்டு டீச் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து தாட்ஃபுல்னஸ், ஹியூமனிட்டி, கைண்ட்னஸ், சிட்டிசன்ஷிப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லித்தரோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆனால் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணால் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே ஜன்னல் வழியாக கொஞ்சம் பாருங்களேன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே e v லூக்கஸும் வந்து என்ன பண்ணுறாரு, ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கார்டன் வந்து பார்க்குறாரு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ப்ளே கிரவுண்டு இருக்கிறதையும் வந்து பார்க்குறாரு. உடனே miss beam வந்து என்ன பார்க்குறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு e v lucas வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பியூட்டிஃபுல் கிரவுண்டு வந்து இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் சந்தோஷமாக விளாண்டுக்கு இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து ஆச்சரியமாகவும் ரொம்ப வழித்தர விஷயங்களையும் என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அங்கே இருக்கிற குழந்தைகள் யாருமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஆக்டிவாகவும் வந்து இல்லை. இப்போ வர்றப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு புவர் திங்கை வந்து பார்த்தேன், அது கண்ணில் வந்து ஏதோ பிரச்சனை போல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் அது மாதிரி 2-3 பேரை என்னால் வந்து பார்க்க முடியுது. நம்ம விண்டோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து க்ரட்சோடு வந்து உக்காந்துருக்காங்க. அவங்க வந்து மற்றவங்க விளாட்றத வந்து ஏக்கத்தோடு வந்து பார்த்துக்கிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நம்பிக்கையே வந்து இல்லையேன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டோடனே miss beam வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அவங்க வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. என்ன மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து லேம்லாம் வந்து கிடையாது, இன்றைக்கி அவங்களுடைய லேம் டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்த அந்த பொண்ணு வந்து பிளைண்டெலாம் வந்து கிடையாது, இன்னைக்கு வந்து அந்த பொண்ணுடைய பிளைண்ட் டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து சிரிச்சுட்டு அவங்க வந்து விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து யங் மைண்டை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து மிஸ்ஃபார்ச்சூனை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறோம், அதுக்காக அவங்களுக்கு வந்து அந்த மிஸ்ஃபார்ச்சூனை வந்து ஷேர் வந்து பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தை வந்து ஒரு நாள் வந்து பிளைண்ட் டே, ஒரு நாள் லேம் டே, ஒரு நாள் வந்து டெஃப் டே, ஒரு நாள் வந்து டம் டே, இந்த விஷயத்தை அவங்க கிராஸ் பண்ணி தான் வந்து ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பிளைண்ட் டே அன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு சவால் என்னதுன்னா, அவங்க வந்து அந்த பேண்டேஜை கழட்டிட்டு அப்படி எட்டி வந்து பார்க்கக்கூடாது, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹானராக வந்து இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, அவங்க நைட்டில் இருக்கிறப்பயே அவங்களுக்கு வந்து பேண்டேடை வந்து மாட்டி விட்டுருவோம். அடுத்த நாள் அவங்க முழிக்கிறப்பயே அவங்க வந்து பிளைண்டாக தான் வந்து முழிப்பாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து ஒருத்தருடைய அசிஸ்டண்ட் வந்து தேவைப்படும். அதுக்கு வந்து இன்னொரு சைல்டு வந்து ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளைண்டாக இருக்கிற சைல்டுக்கும் அந்த ஹெல்ப்பர் சைல்டுக்கும் இதே வந்து ஒரு எஜுகேஷனாக வந்து இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப கைண்டாக தான் இருக்காங்க. அந்த சில்ட்ரன்ஸ்லாம் வந்து ரொம்ப கைண்டாக தான் வந்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டிசபிலிட்டியோடைய ரியாலிட்டி இப்போ தான் வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஸோ இந்த பிளைண்ட் டே தான் இருக்கிறதுலே ஒஸ்ட்டு டேன்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஆனால் சில்ட்ரன்ஸுக்கிட்ட கேட்குறப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டம் டே தான் வந்து ரொம்ப பயமாக வந்து இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரீசன்டாக அந்த இடத்துல அவங்களுடைய வில் பவரை வந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன ரீசன்டாக அவங்க மவுத்தை வந்து நாங்கள் வந்து பேண்டேஜ் வந்து பண்ணியிருக்க மாட்டோன்ற சொல்லிக்கிட்டே வந்து miss beam வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து இப்படியே வந்து கார்டனுக்கு வந்து போவோமே, அங்கே இருக்கிற குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் பேசுவோமேன்ற மாதிரி சொல்லி அப்படியே miss beam வந்து e.v லூக்கஸை வந்து கார்டனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து கண்ணில் வந்து பேண்டேடை மாட்டி உக்காந்துருக்காங்க. miss beam வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து e.v லூக்கஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாங்க. எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாங்கன்னா, இங்கே பாரு ஒரு ஜென்டில் மேன் அவங்ககிட்ட வந்து பேச வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு miss beam வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இப்போது e.v lucas வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரோட கான்வர்சேஷனை எப்படி ஓப்பன் பண்ணுறாருன்னா, நீ வந்து அந்த பேண்டேஜை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே பீப் பண்ணி பார்க்க மாட்டியான்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை வந்து என்ன பதில் வந்து சொல்லுதுன்னா, அது வந்து சீட்டிங் ஆச்சு, அப்போ தான் எனக்கு வந்து அந்த பிளைண்ட் பீப்புள்ஸோடைய சஃபரிங் எனக்கு வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே எதுலையாவது போய் இடிச்சுக்கிறோமோன்னு அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டும் பயந்துக்கு இருக்கிறதுக்கு இப்படி உக்காந்துருக்கிறதே பெரிய ரிலீஃபாக இருக்கேன்ற மாதிரி சொல்லுது. லூக்கஸ் வந்து உன்னை கைட் பண்ணுறவங்க வந்து ப்ராப்பராக கைட் பண்ணுறாங்களா, அன்பாக நடந்துக்கிறாங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து நல்லா தான் வந்து பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து பிளைண்டாக இருந்தாங்களோ அவங்க வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லுது. ஆனால் பிளைண்டாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா, நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி கூட பாருங்களேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு லூக்கஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இங்கேருந்து எங்கேயாவது போவோமான்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, கட்டாயம் போகலாம், ஆனால் நீங்கள் தான் வந்து என்னை வந்து சுற்றி என்ன இருக்குன்றதை வந்து சொல்லிக்கே வரணுன்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த நாள் வந்து ரொம்ப வேகமாக வந்து முடிஞ்சிடணும், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் ரொம்ப மோசமான நாள் இதாக தான் வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலை வந்து கட்டிக்கிட்டு க்ரச்சை வச்சுக்கிட்டு அப்படியே தாவி தாவி போகிறது கூட ஃபன்னாக வந்து இருந்துச்சு. இன்னொரு சைடு ஒரு ஆமை வந்து கட்டி விட்ருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக வந்துருந்துச்சு, அது கூட கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டெஃப் டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பிளைண்ட் டே தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான நாள். என் மண்டை ஃபுல்லாக வந்து என்ன ஓடிக்கிருக்குன்னா எங்கே எதுலையாவது இடிச்சிருமோன்ற மாதிரி பயமாகவே வந்துருக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து கேட்குது. அதுக்கு லூக்கஸ் வந்து இப்போ நம்ம ப்ளே கிரவுண்டில் இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா miss beam வந்து ஒரு டால் கேர்ளோட வந்து டெரஸில் வந்து மேலேயும் கீழே வந்து நடந்துக்கிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து என்ன மாதிரி ட்ரெஸ் வந்து போட்டிருக்குன்ற மாதிரி கேட்குது. அதுக்கு லூக்கஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ப்ளூ ஷர்ட்டு பிங்க் ப்ளவுஸுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அப்போ அது வந்து மயிலை இதாக தான் வந்து இருக்கும். அந்த பொண்ணுடைய கலர், ஹேர் கலர் வந்து என்னன்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்குதுக்கு அதுக்கு லூக்கஸ் வந்து லைட்டுன்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து கட்டாயம் அது வந்து மயிலையாக தான் வந்து இருக்கணும், அந்த பொண்ணு தான் வந்து எங்களுடைய ஹெட்டு, ரொம்ப டீசெண்டான பொண்ணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
உடனே லூக்கஸ் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு மேன் வந்து ரோஸை வந்து டை பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த கேர்ள் வந்து அது வந்து பீட்டர், அவர் தான் எங்களுடைய கார்டனர், அவருக்கு 100 வயசு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கேர்ள் ரெட்டு க்ரன்ச்சில் வந்து வருதுன்ற மாதிரி லூக்கஸ் வந்து சொல்கிறாரு. உடனே அது வந்து பெர்லியாக தான் வந்து இருக்கணுன்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லுது. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே வந்து நடந்து போய்க்கிருந்தோம். நான் அந்த பொண்ணை வந்து கைடு வந்து பண்ணிக்கிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறையாவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பயும் யோசிக்கிறத காட்டிலும் இப்போ ஜாஸ்தியாகவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்ற மாதிரி ஆத்தர் வந்து சொல்கிறாரு. இப்போ நான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சுற்றி என்ன இருக்குன்ற விஷயத்தை வந்து டிஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே வந்தேன். அது வந்து இன்னும் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுதுன்ற மாதிரி ஆத்தர் வந்து சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா miss. beam வந்து எங்களை வந்து ரிலீஸ் வந்து பண்ணிட்டாரு. அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக வந்து இருந்துச்சு. இப்போ நான் வந்து டவுனை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா லூக்கஸ் வந்து ஏதோ முணங்கிக்கே வந்து நடக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, can I see others woe and not share their sorrow too? Oh no, never can it be, never never can it பின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே அவர் வந்து டவுனை நோக்கி வந்து நடந்து போகிற மாதிரி சொல்லி இந்த ஷார்ட் ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணுறாரு e v Lucas.